இப்படி ரெண்டா பொளந்திருக்கிற ஒரு கோவிலை இணைக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை நம்ம வேணான்னு சொல்லுவோமா? கிட்டத்தட்ட பல மாதங்கள் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இந்த கோவிலோடைய பணி வந்து ஆரம்பிக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் சொல்லலாம். தொடர் பேச்சுவார்த்தை, தொடர் சந்திப்பின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை புனரமைக்கிற ஒரு வாய்ப்பை இறைவன் நம்ம கொடுத்துருக்காரு. உள்ளே இருக்கிறவர் நலபலி ஈஸ்வரர், சரிங்களா? அவருடைய பெயர் கொண்ட அறக்கட்டளை இங்கே இருக்குது. அந்த அறக்கட்டளையும் அன்புதனை எல்லாம் சேர்ந்து அறக்கட்டளையும் சேர்ந்து இத்தகைய அழகான பழமையான ஒரு கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா புனரமைக்க போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு 800 ஆண்டுக்கு மேலே பழமையான ஒரு கோவில் வந்து சொல்லப்படுது. இங்கே வயல் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் இருந்தால் கூட அங்கே இருக்கிற ஒரு சிறு பாறை திட்டு மேலே எவ்வளோ அழகான ஒரு விமானத்தை வெயிட்டாக உட்கார வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி உள்ள இந்த மண்டபம் எந்த அளவுக்கு சிதைஞ்சிருக்குங்கிறத நீங்களே பார்க்கலாம். இப்படி இருந்த நிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வழிபாட்டில் இருக்கிறதாங்க ஆச்சரியம் அளிக்குதுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புற்றம்மன் தானே தோன்றி அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த வழிபாடு இருக்குது. எவ்வளோ பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருகிற 29/12/2025 இந்த கோவிலுக்கு பாலாலயம் பண்ணி அதுக்கு மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய பணியை ஊர் மக்களோட சேர்ந்து அன்புதன எல்லாம் சேர்ந்த அறக்கட்டளையும் நலபல ஈஸ்வரர் அறக்கட்டளையும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பணியை பண்ணலான்னு இருக்குங்க. இந்த கோவிலுக்கு யாராவது பங்களிக்கணும்னு நினச்சிங்கன்னா அன்புதன எல்லாம் சேர்ந்த அறக்கட்டளையோட ஸ்கேனர் இருக்குது. உங்கள் விருப்பம் போல் பண்ணலாம். நேரடியாக வந்து எதுவும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஊர் மக்கள் எப்பவுமே இருப்பாங்க. பணி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். உங்களோட வாய்ப்பை நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கலாங்க. ஒரு கோவில் கட்டுறதுக்கான வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு மன்னரால் பல மக்கள் பங்களிப்பால் கட்டப்பட்ட ஒரு கோவில் திரும்பவும் அந்த ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணுங்கிறத சொல்ல வரேன். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் அங்கே இருக்கிற தெல்லூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த அழகான ஒரு நலபலேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. கூடிய விரைவில் இந்த ஆலயத்தை ஒரு முழு புனரமைப்புக்கு அப்புறம் ஒரு நல்ல குடமுழுக்களை சந்திக்கலாங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். சுற்றி உள்ள எல்லாருமே கலந்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை பகிருங்க. நன்றி.